அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களின் 82வது பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை தாய்மார்களுக்கு அமைதி பேரவையின் நிறுவனர் நித்யானந்தம் அவர்கள் அன்னதானம் வழங்கினார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களின் 82வது பிறந்தநாளை முன்னிட்டு அமைதி பேரவையின் சார்பில் சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் ஆதரவற்ற தாய்மார்களுக்கு அமைதி பேரவை நிறுவனர் பூ செ செ நித்யானந்தம் அவர்கள் காலை சிற்றுண்டி வழங்கினார். மேலும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பிறந்தநாளான இன்று இந்தியாவுடனான பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமெரிக்க அதிபராக ஜனவரி மாதத்தில் பதவியேற்கவிருக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் காக்கும் கரங்கள் முதியோர் இல்லத்தில் ஏழை தாய்மார்களுக்கு காலை உணவு வழங்கினார். தொடர்ந்து நித்யானந்தம் அவர்கள் உலக நாடுகள் அமைதி நிலை உருவாக வேண்டும் என காந்திய வழியில் உண்ணாவிரதம் அமைதி வேண்டி பிரார்த்தனை மற்றும் ஒவ்வொரு நாட்டின் தலைவர்கள் பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து வருவதாகவும், மேலும் நான் சாதாரண ஒரு மனிதன், என்னுடைய நோக்கமெல்லாம் அமைதி, வளம், வளர்ச்சி, ஜாதி, மத, இனம், மொழி பேதமின்றி அனைவரும் சமமாகவும் சகோதரத்துவத்துடனும் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய உன்னத நோக்கம். அதற்கு உலக நாடுகள் அமைதி நிலவ வேண்டும். தற்போது ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல், ஈரான் போன்ற நாடுகளில் போர் நடைபெற்று வருகிறது. இதனால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தன்னுடைய பிள்ளைகள் இழந்து, உற்றார் உறவினர்களை இழந்து நடுவீதியில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போர் நடப்பதால் பொருளாதார ரீதியில் விலைவாசி ஏற்றம், குறிப்பாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் அனைத்து பொருட்கள் விலையும் உயரக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களுக்கும் வருகின்ற ஜனவரி மாதத்தில் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் மற்றும் உலக நாட்டின் தலைவர்களுக்கும் எனது பணிவான வேண்டுகோள், உலக நாடுகள் அமைதி பெற பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைதி பேரவையின் பொதுச் செயலாளர் காசிராஜன், கல்லூரி மாணவர்கள் மற்றும் காக்கும் கரங்கள் தாய்மார்கள் என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அமைதி பேரவையினுடைய நிறுவன தலைவராக நான் நித்யானந்தம் என்னுடைய பேரு. இந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக கே காசிராஜன் இருக்கிறாங்க. இந்த அமைப்பினுடைய பொருளாளராக நல்ல புகைப்பட கலைஞர் இவர் பொருளாளராக இருந்துட்டு இருக்காரு. பொதுவாகவே இந்த அமைப்பு ஏன் துவங்கப்பட்டது அப்படின்னா, இந்த சண்டை நிறுத்தம் மற்றும் இந்த உலக அமைதி. இன்றைக்கு சண்டை நிறுத்தம் செய்யப்படலை அப்படின்னா உலக மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. யாருக்கு ஆல்ரெடி ரொம்ப பாதிக்கப்பட்டு வந்துட்டாங்க. ஆனா இன்னும் பெரிய அளவிலான பாதிப்பு இந்த இஸ்ரேல் காசா போரின் காரணமாக இஸ்ரேல் ஈரான் அது அப்படியே நீண்டு ஈரான் வரைக்கும் போயிடுச்சு. அப்படி போயிடுச்சுன்னா உலக மக்கள் மிகப்பெரிய அளவுல அதுக்கு விலை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஏன்னா கச்சா எண்ணெய் தாறுமாறா விலை ஏறிடும்.
அதனால இவர் சொன்ன மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் விலை எல்லாமே, காய்கறி உட்பட எல்லாமே, பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா எல்லாத்துக்கும் காரணகர்த்தா அதுதான். அதனால நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாம் ஏறிடும். அதனால இதெல்லாம் தவிர்க்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க முறையா அனுமதி வாங்கிட்டு ராஜரத்ன ஸ்டேடியத்துல உலக அமைதிக்காக அந்த உலக அமைதி தினத்துல உண்ணாவிரதம் இருந்தோம். சண்டை நிறுத்தம் தான் எங்களுடைய முக்கிய குறிக்கோளா வச்சு செஞ்சோம். அதுக்கு தொடர்ச்சியா உலக தலைவருடைய பிறந்த தினத்தெல்லாம் கொண்டாடிட்டு வரோம். இன்னைக்கு அந்த வழியில மூன்று முக்கிய தலைவர்கள், நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த தினம் செப்டம்பர் 17ஆம் தேதி போச்சு, அவருடைய பிறந்த தினம். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வருங்கால அமெரிக்காவுடைய அதிபராக வரப்போறவர், அவருடைய 78வது பிறந்த தினம். மற்றும் இன்றைக்கு அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடியவருடைய பிறந்த தினம் இன்னைக்கு வருது 20ஆம் தேதி. அநேகமா நாளைக்கு அதை கொண்டாடுவாங்க. ஏன்னா ஒரு நாள் வித்தியாசம் இருக்கு அமெரிக்காவுக்கு நமக்கும். நாளைக்கு அவங்க கொண்டாடுவாங்க. ஆனா நமக்கு 20 அப்படிங்கிறதா இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். இதோடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நாங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள். இந்த உலக அமைதியை பத்தி நாங்க பேசினா அது வந்து யாருக்கும் எடுபடாது, கேட்கவும் கேட்காது. நீங்க வலைதளத்துல போட்டாலும் கூட அது பார்க்கக்கூடிய பார்வையாளருடைய எண்ணிக்கை வந்து மிக மிக சொற்பம். அது புள்ளி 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 போட்டா 0 0 0 0 போயிட்டு அவ்வளவுதான், ஜீரோ தான் இருக்கு இப்போ. அது இன்னும் அந்த 0.00001 கூட வரல. ஆனால் இதை பேச வேண்டியவர்கள் பேசினால், உண்மையிலேயே கேட்க வேண்டியவர்கள் கேட்டு அதற்குரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில இந்த தலைவரிடத்தில் எல்லாம் நாங்கள் வேண்டுகோள் வைத்து வருகிறோம். இன்றைக்கும் இந்த மூன்று முக்கிய தலைவர்களும் இந்த பிரச்சனைகளை முக்கியத்துவம் கொடுத்து அதை காது கொடுத்து கேட்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில இதை ஒரு முக்கிய குறிக்கோளாக எடுத்து செயல்படுவார்களேயானால் நிச்சயமாக உலகத்திலே இன்னைக்கு சண்டையற்ற ஒரு உலகத்தை உருவாக்க முடியும் என்று சொன்னால் மூன்று பேரும் சர்வ வல்லமை படைத்தவர்கள், அது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் நினைத்தால் அந்த நாட்டு மக்களுக்கும் நன்மை கிடைக்கும், உலகத்துக்கும் நன்மை கிடைக்கும். அந்த வகையில இன்றைக்கு மூன்று தலைவரிடத்திலே மிக பணிவான வேண்டுகோளை இந்த காக்கும் கரங்கள் மையத்திலே தாய்மார்களுக்கெல்லாம் இலவசமாக இந்த சிற்றுண்டியை அளித்துவிட்டு இந்த கோரிக்கைகளை அவர்களுடைய பிறந்த தினத்தன்று வைத்திருக்கிறோம். பொதுவாகவே பிறந்த தினம் என்று சொன்னால் அந்த தினத்திலே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் அனைத்து மனிதர்களுக்கும், சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கும். இவர்களெல்லாம் பெரும் தலைவர்கள். ஆகவே நாட்டு மக்களுக்கு உலக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று மனதளவில் நினைக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்த தினத்திலே இந்த கோரிக்கை வைக்கின்ற பொழுது அது கூடுதல் பலனை கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த கோரிக்கைகள் அவரிடத்திலே நாங்கள் இன்றைக்கு வைக்கின்றோம். அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் பணிவாக அவரிடத்திலே மிகவும் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.